தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். டீ கடைகளில் காஃபி சாப்பிடாதீங்க, பக்கவாதம் அபாயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். டீ கடைகளில் காஃபி சாப்பிடாதீங்க, பக்கவாதம் அபாயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். காலையில் எழுந்தவுடன் நாம் டீ குடிக்கிற பழக்கம் இருக்கும். ஒரு சிலருக்கு காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கும். டீ குடிப்பதையோ அல்லது காஃபி குடிப்பதையோ ஒரு சிலர் வழக்கமாக கொண்டிருப்பார்கள். வீட்டில் போட்டும் குடிப்பார்கள், கடையில் போயும் குடிப்பார்கள். பொதுவாக ஆண்கள் கடையில் டீ குடிப்பார்கள், காஃபி குடிப்பார்கள். இந்த டீ கடைகளில் சிறிய கடைகளில் ஒன்றும் பிரச்சனை அல்ல. ஆனால் ஒரு சில பெரிய கடைகள் உண்டு. காஃபிக்கு என்று புகழ்பெற்ற கடைகள் உண்டு. இந்த கடை வந்து காஃபி, இந்த கடைக்கு போனால் காஃபி நல்லாயிருக்கும், ஒரு தூக்கலாக இருக்கும் அப்படின்பாங்க. அந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஐம்பது பேர் நூறு பேர் ஒரே நேரத்தில் டோக்கன் வாங்கிட்டு நிற்பாங்க, க்யூவில் நிற்பாங்க காஃபி குடிக்கிறதுக்கு. அந்த கடைக்கு வந்து காஃபிக்கு தான் பாப்புலர். அந்த கடையில் போய் டீ வாங்கிட்டு டோக்கன் கேட்டோம்னா பக்கத்தில் இருக்கவங்களாம் ஏற இறங்க பார்ப்பாங்க, என்னடா இது காஃபி கடையில் வந்து டீ கேட்குறான் அப்படின்னு. ஏன்னா அந்த கடை வந்து காஃபிக்கு தான் பாப்புலர். தொண்ணூத்தொம்பது சதவீதம் காஃபி தான் சேல்ஸ் பண்ணுவாங்க. அந்த கடையில் காஃபி குடித்தோம்னா கிக்கு அதிகமாக இருக்கும், தூக்கலாக இருக்கும். அந்த கடையை கிராஸ் பண்ணிட்டு போகும்போது கண்டிப்பாக காஃபி குடிக்கணும்னு ஒரு தோணும் தோணும் கண்டிப்பாக காஃபி குடிச்சிட்டு போவோம். இதில் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த கடையில் உள்ள காஃபி வந்து நமக்கு வந்து ஒரு கிக் அதிகமாக இருக்கும், தூக்கலாக இருக்கும். அது அது காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சில தவறான பழக்கங்கள் வந்து அந்த டீ கடைகளில் வந்து பின்பற்றுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, காஃபி தூள் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு கிலோ காஃபி தூளில் பாயிண்ட் ஒன் மில்லிகிராம் கஞ்சா பொடி கலக்கிறதா சொல்கிறாங்க. பாயிண்ட் ஜீரோ ஒன் மில்லிகிராம் கஞ்சா பொடியை வந்து அந்த காஃபி தூளில் கலக்கிறாங்க. நல்லா கலக்கிட்டு அதை வந்து காஃபி பொடிக்கு பதிலாக அந்த பொடியை கலந்து அவங்க போடுறாங்க. அதுதான் வந்து கிக் அதிகமாக இருக்குது காரணம் அப்படின்றாங்க. நான் டிஎன்பிஎஸ்சி கோச்சிங் கிளாஸ் படிக்கும்போது எனக்கு கிளாஸ் எடுத்த ஒரு கெமிஸ்ட்ரி லெக்சரர் அவர் சொன்னாப்புல, தயவு செஞ்சு கடையில் காஃபி குடிக்காதீங்க அப்படின்னாரு. இந்த கஞ்சா போதை கலக்கப்பட்ட இந்த காஃபியை குடிக்கிறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து பக்கவாத அபாயம் ஏற்படுது, நரம்பு தளர்ச்சி அபாயம் ஏற்படும், பிரைன் அண்ட் நியூரோ ப்ராப்ளம் ஏற்படும். ஆகவே கடைகளில் காஃபி குடிப்பதை தவிர்த்துடுங்க அப்படின்னு அந்த லெக்சரர் சொன்னாப்புல. வீட்டில் காஃபி பொடி வாங்கி போட்டு குடிங்க. டீ குடிக்கிறத பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடையில் டீ குடிக்கலாம். ஆனால் கடையில் காஃபி குடிக்கிறத மட்டும் தவிர்த்துடுங்க அப்படின்னாப்புல. அதனால் பெரும்பாலும் கடை காஃபி வந்து கடையில் குடிக்கிறத பொதுமக்கள் தவிர்த்துடுங்க. டீ குடிங்க கடையில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கடையில் காஃபி குடிக்காதீங்க. காஃபி குடிக்கணும்னா வீட்டில் போட்டு குடிங்க. ஏன்னா சில கடைகளில் வந்து தவறாக பின்பற்றுறாங்க. இந்த கஞ்சா பாயிண்ட் not one milligram ஒரு கிலோ க காஃபி தூளில் வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து அந்த கஞ்சா போதை வந்து அதில் கலக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பொதுமக்கள் இந்த டீ கடைகளில் காஃபி குடிப்பதை தவிர்க்கவும். காஃபி குடிக்கணும்னு ஆர்வம் இருந்துச்சுன்னா வீட்டில் காஃபி போட்டு குடிங்க.